கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவா ஒன்று ஐந்தில் கூறுகிறது. அன்பானவர்களே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று ஆண்டவர் குறிப்பிடுவதை நாம் கவனிப்போம். சிலர் மோசேயைப் போல தேவனுடைய அழைப்பை நம்பி லட்சக்கணக்கானோரை தெய்வ வழியில் நடத்துவார்கள். சிலர் தோமாவைப் போல் உம்முடைய விலாவிலே என் கையை போட்டாலே ஒழிய நான் நம்புவதில்லை என்று அடையாளத்தை கேட்பார்கள். மோசேயின் பொறுப்பை தேவன் யோசுவாவிடத்திலே கொடுக்கும் பொழுது மோசே தேவனை முகமுகமாய் பார்த்தவர், தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர். ஆனால் நான் எப்படி இந்த ஜனங்களை நடத்துவேன் என்று நினைத்திருக்கலாம். அதனால்தான் ஆண்டவர், நீ மோசேயை பார், மோசேயை நடத்தினவர் நான் உன்னையும் நடத்துவேன் என்றார். நீங்களும் புதிதாக தொழில் தொடங்கியிருக்கலாம், அல்லது படிப்பின் காரியத்திலோ இல்லை குடும்பத்தை நடத்துவதிலோ எப்படி முன் செல்லுவேன் என்று பயப்படாதிருங்கள். பலங்கொண்டு திடமனதாயிருங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். மோசேயை நடத்தினவர் யோசுவாவை நடத்தினார், உங்களையும் நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.